சுறா ஆற்று மீன் ஃப்ரைங்க. வாங்க எப்படி பண்ணுற பார்த்தலாமா? மீன் கடைக்கு போயிருந்தேங்க. அங்கே போயிருக்கும் போது இந்த மீன் என்னடா புதுசாக இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது இது ஆற்று மீன் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கவே கடல் மீன் மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அதிலே lemon juice, ginger garlic paste, மணக்காட்டு மசாலா, cornflour மாவு, அதுக்கப்புறம் உப்பு கம்மியாக தாங்க இருக்கும் மணக்காட்டு மசாலாவில். அது லைட்டாக வந்து உப்பு நம்ம கொஞ்சம் வந்து மீனுக்காக ஆட் பண்ணிக்கணும். எண்ணெய் அப்ளை பண்ணிட்ட அப்புறம் அதையும் நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் மேலே மசாலா அப்ளை பண்ணிட்ட அப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து தவா சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு அது மேலே ஒரு ஒரு மீனாக வச்சு பொரித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சதுனால எங்களுக்கு டேஸ்ட் அவ்வளோ எங்களுக்கு பிடிக்கல. இது ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி மீனை வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.